வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர மீது மலையக மக்களின் நம்பிக்கை, புதிய அமைச்சர் வழங்கியுள்ள உறுதிமொழி. வவுனியாவில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதித்த ஆசிரியர்கள். யாழில் போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் உயிரிழப்பு. இலங்கையில் தேங்காய் விலை தொடர்பில் வெளியான தகவல். தங்க விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படவுள்ள பணம். வேலை நிறுத்தத்தில் குதித்த ருகுணு பல்கலைக்கழக கல்விசார் கல்விசாரா சங்கங்கள். இரு பாடசாலை மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த கணித ஆசிரியர். மரக்கறி விலைகளில் ஏற்பட்ட மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். நிச்சயமாக பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த சிறந்த திட்டங்களை நாங்கள் செயற்படுத்துவோம் என பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற புதிய அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தோற்றம் பெறுவதற்கும் பெருந்தோட்ட மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார்கள். பெருந்தோட்ட பகுதிகளில் தமிழர்களை போன்று சிங்களவர்கள், முஸ்லிம் சமூகத்தினரும் வாழ்கிறார்கள். இருப்பினும் தமிழர்களுக்கு அடிப்படை பிரச்சினைகள் பல காணப்படுகின்றன. தொண்டமான் மற்றும் திகாம்பரம் ஆகியோரின் ராசதானியாகவே பெருந்தோட்ட பகுதி இதுவரையில் காணப்பட்டது. இருப்பினும் அந்த மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. பெருந்தோட்ட பகுதிகளை நிச்சயம் புனரமைப்போம் என குறிப்பிட்டுள்ளார். வவுனியா வீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த வாரம் பாடசாலையில் உயர்தர மாணவர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன்போது இளைஞர் ஒருவர் ஆண் ஆசிரியர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி மாணவி ஒருவரிடம் பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கு ஆசிரியர் மறுப்பு தெரிவித்த நிலையில் அதனால் ஏற்பட்ட முரண்பாட்டினால் குறித்த ஆசிரியர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றவர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக நேற்று வரை போலீசார் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்கள் செட்டிக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தமக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என தெரிவித்து பாடசாலையின் அனைத்து ஆசிரியர்களும் இன்று சுகயின விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை இதற்கு முன்னரும் இரு ஆசிரியர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவங்களும் குறித்த பாடசாலையில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிலதிபரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர்களில் ஒருவருமான அழகுசுந்தரம் கிருபாகரன் காலமாகியுள்ளார். உடல்நல குறைவு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் மாலை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சார காலங்களில் அவர் திடீர் சுய இனம் அடைந்து சுய நினைவற்ற நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் இன்றைய தினம் மாலை உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவர் பிரபல சாரதி பயிற்சி நிலையமான கிருபாலேனஸின் உரிமையாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தேங்காயின் விலை நாளாந்தம் உச்சம் தொட்டு வருகிறது. அந்த வகையில் சந்தையில் தேங்காயின் விலை நுகர்வோர் வாங்க முடியாத அளவுக்கு உயர்வடைந்துள்ளது. சிறிய தேங்காய் ரூபா நூற்று நாற்பதில் இருந்து நூற்று எண்பது இருநூறு ஆக உயர்வடைந்துள்ளது. வாழ்க்கை சுமையால் வாடும் மக்கள் அன்றாடம் தேவைப்படும் உணவுப் பொருட்களின் விலை உயர்வதை தாங்க முடியாமல் தவிக்கின்றனர். இந்த நிலையில் தேங்காய் விலை உயர்வும் அவர்களை வாட்டி வதைக்கிறது. தேங்காய் விலை உயர்வை தொடர்ந்து அரசாங்கம் கட்டுப்பாட்டு விலையில் தேங்காயை பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வந்தது. எனினும் பொதுமக்களுக்கு தேவையான அளவு வழங்கப்படாமல் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில தினங்களாக குறைவடைந்த தங்கத்தின் விலையானது தற்போது அதிகரித்து செல்கிறது. அதன்படி இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து அறுபத்து ஐயாயிரத்து முன்னூற்று நாற்பத்து மூன்று ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஏழாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்து மூவாயிரத்து அறுநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை இருபத்தி ஒரு கரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாவாக இன்றைய தினம் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உரமானிய பணத்தை விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைப்பதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. கணனி அமைப்பில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக உரமானிய பணம் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு நேற்று அதிகாரிகள் குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பணத்தை வங்கிக் கணக்கில் வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான அறிக்கையை இன்று விவசாய அமைச்சின் செயலாளரிடம் கையளிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பணம் இதுவரை கிடைக்கவில்லை என விவசாயிகள் நேற்று ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தனர். இதேவேளை விவசாயிகளுக்கு பெரும்போகத்திற்கான உரமானியங்களை வழங்குவதற்கான முதலாம் கட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் கல்விசார் மற்றும் கல்விசாரா சங்கங்கள் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேனவை அப்பதவியில் இருந்து நீக்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பணிப்புறக்கணிப்பினை ஆரம்பித்துள்ள கல்விசார் மற்றும் கல்விசாரா தொழிற்சங்கங்கள் பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரு பாடசாலை மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் கணித ஆசிரியர் ஒருவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காலி எல்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கடமையாற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய கணித ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அதே பாடசாலையில் ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்கும் பத்து வயதுடைய இரண்டு மாணவிகளே பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளனர். சந்தேக நபர் தனது பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவிகளுக்கு மேலதிக வகுப்புகளை நடத்தி வந்த நிலையில் இரு மாணவிகளையும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்கள் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர். சந்தையில் மரக்கறிகளின் அளவு வெகுவாக குறைவடைந்துள்ள காரணத்தினால் மீண்டும் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மரக்கறிகளின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் காய்கறி மொத்த விலை உயர்வால் காய்கறி விற்பனையாளர்களும் இடைத்தரகர்களும் மொத்த விலையை விட சில்லறை விலையை இரண்டு அல்லது மூன்று மடங்கு உயர்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அனுர மீது மலையக மக்களின் நம்பிக்கை, புதிய அமைச்சர் வழங்கியுள்ள உறுதிமொழி.
வவுனியாவில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதித்த ஆசிரியர்கள். யாழில் போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் உயிரிழப்பு. இலங்கையில் தேங்காய் விலை தொடர்பில் வெளியான தகவல். தங்க விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படவுள்ள பணம். வேலை நிறுத்தத்தில் குதித்த ருகுணு பல்கலைக்கழக கல்விசார் கல்விசாரா சங்கங்கள். இரு பாடசாலை மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த கணித ஆசிரியர். மரக்கறி விலைகளில் ஏற்பட்ட மாற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.